கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள காமச்சத்திரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பெரியசாமி. முப்பத்தி இரண்டு வயதான இவர் அதே பகுதியில் விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் பெரியசாமிக்கும் இருபத்தைந்து வயதான கோகிலா என்ற பெண்ணுக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி பெரியசாமி இருசக்கர வாகனத்தில் நமலேரி கூச்சுவாடி சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்து சென்ற இரண்டு வாலிபர்கள் அவரை தாக்கியுள்ளார். கத்தியால் பெரியசாமியின் தலையில் வெட்டிவிட்டு இனிமேல் எங்கள் பிரச்சனையில் தலையிட்டால் உன்னை கொல்லாமல் விடமாட்டோம் என்று மிரட்டிவிட்டு சென்றுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பெரியசாமி தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். இந்த சம்பவம் குறித்து அவர் தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் செய்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். அதில் சூளகிரி அருகே சூளால் திண்ணை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான வெங்கட்ராமன் என்பவருக்கும் அவர் அதே கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் ஆகிய இருவரும் சேர்ந்து பெரியசாமியை கத்தியால் வெட்டி சென்றது தெரிய வந்தது. இருவரையும் போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டார்கள். இதில் அந்த பதினேழு வயது சிறுவனுக்கும் பெரியசாமியின் மனைவி கோகிலாவிற்கும் தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. அந்த தொடர்பை அறிந்த பெரியசாமி மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது மனைவி கோகிலா இது குறித்து கள்ளக்காதலனான பதினேழு வயது சிறுவனிடம் கூறியிருக்கிறார். இதனையடுத்து அந்த சிறுவன் தனது நண்பரான வெங்கட்ராமனிடம் உதவி கேட்டிருக்கிறார். இருவரும் சேர்ந்து பெரியசாமியை தீர்த்து கட்ட திட்டமிட்டிருக்கிறார்கள். பெரியசாமியை வழிமறித்து தலையில் வெட்டி கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது அனைத்தும் போலீசாரிடம் விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் கொலைவெறி தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பெரியசாமியின் மனைவி கோகிலா, வெங்கட்ராமன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தார்கள். இதில் அந்த பதினேழு வயது சிறுவனை சேலம் கூர்நோக்கு இல்லத்திலும், கோகிலாவை தருமபுரி பெண்கள் கிளை சிறையிலும், வெங்கட்ராமனை ஒசூர் கிளை சிறையிலும் போலீசார்கள் அடைத்தார்கள். பதினேழு வயது சிறுவனுடன் ஏற்பட்ட கள்ளக்காதலால் மனைவியே கணவனை தீர்த்து கட்ட திட்டம் போட்டதும், பதினேழு வயதிலேயே காதலிக்காக சிறுவன் கொலை செய்யும் அளவிற்கு துணிந்ததும் காமச்சந்திரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.